இயேசு கண்ணீர் விட்டார். யோவான் லெவன் தேர்ட்டி ஃபைவ்ல இந்த வசனம் இருக்குது. லாசரஸ் என்ன செய்யறாரு? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவரை உயிரோடு எழுப்ப வரும்போது அவருடைய சகோதரிகள் அழறாங்க. அப்போ இவரும் சேர்ந்து கூட அழ அழறார், கண்ணீர் விடுறார். இயேசு கண்ணீர் விட்டார். ஒரு சில இடங்கள்ல பைபிள்ல இந்த நிகழ்ச்சி நடந்துக்குது. நாயின் ஒரு விதவை அவருடைய ஒரே மகனான அவன் மரித்திருக்கும் போது இயேசு அந்த வழியா வந்து பார்த்துட்டு கண்ணீர் விட்டார். அப்போ அந்த மகனை வந்து உயிரோடு எழுப்பி கொடுத்துட்டு போறார். அதே மாதிரி இங்க லாசரு அவர் மரிச்சு மூன்று நாள் ஆயிடுச்சு. அவருடைய சகோதரிகள் ஒரே சகோதரனை எழுந்துட்டு வாடி துக்கத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து அவர்ல ஆறுதல் படுத்தி நான் உயிரோடு எழுப்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அதாவது யோவான் லெவன் தேர்ட்டி ஃபைவ்ல இயேசு கண்ணீர் விட்டார், ஜீசஸ் ஸ்வெப்ட் அப்படின்னு எழுதியிருக்குது. இங்க ஒரு மரித்த லாசருவை உயிரோடு எழுப்ப வந்த இயேசு கண்ணீர் விடுறார். அதுக்கப்புறம் லாசருவே எழுந்து வா அப்படின்னு சொல்லி லாசருவை எழுப்பி உயிரோட மீட்டு கொண்டு வர்றார். இங்கே மரித்தவர்கள் உயிர்த்தெழுகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையினால அவர்கள் மரித்த பிறகு உயிர்த்தெழுந்து வராங்க. இன்னைக்கு பல ஊழியர்கள் இதெல்லாம் படிச்சுட்டு நானும் உயிர்த்தெழ வைக்க போறேன், மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப போறேன்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்பிடுறாங்க. இப்படி அவங்கள நம்புறாங்க. இன்னைக்கு இந்த பா பாஸ்டர்களை அவருடைய சபை மக்கள் நம்புறாங்க. இவருக்கு ரொம்ப பவர் இருக்குது, மரித்தவர்களை இவர் எழுப்புவாரு அப்படின்னு சொல்லிட்டு சபை மக்கள் வந்து அந்த சர்ச்சு பாஸ்டரை நம்புறாங்க. ஆனால் நாம கேள்விப்படுறபடி யாரும் இந்த உலகத்துல யாரையும் மரிச்சவங்களை எழுப்பினதா நம்ம கேள்விப்படலை. எந்த பாஸ்டரும் மரித்த பிறகு ஒருவரை உயிர்த்தெழ செய்தாரு அப்படின்றது இங்க எந்த விதமான அடையாளமும் இல்லை. மரித்தவர்கள் உயிரோடு வந்து சாட்சி சொன்னது கிடையாது. மரித்தவர்களை எல்லா பாஸ்டரும் அடக்கம் செஞ்சுட்டு வந்துருதான் நான் பார்க்குறோம். ஏன்னா இங்க பைபிள்ல மட்டும் இந்த நிகழ்ச்சிகள் ஏன் நடந்திருக்குது? அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நிஜமான அர்த்தம் என்ன, எதை குறிக்குது, நம்முடைய நிஜ வாழ்க்கையில அந்த நிகழ்ச்சிகள் எதை குறிக்குது அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு அறிஞ்சு அதை ஒப்பிட்டு பார்க்கணும். மரித்த லாசருவை இயேசு உயிரோடு எழுப்புறாரு. நாயினூர் மகனை அவர் உயிரோடு எழுப்பி கொண்டு வராரு. இப்படி இந்த பைபிள்ல இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள் நடக்குது. ஏன் பைபிள்ல மட்டும் இந்த நிகழ்ச்சிகள் நடக்குது? இங்க நிஜ வாழ்க்கையில யாரும் எந்த பாஸ்டரும் நட இது மாதிரி மரித்தவர்களை உயிர் கொடுக்கல அப்படி இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் பைபிளோடு முடிச்சு முடிந்து விட்ட முற்றுப்புள்ளி முற்று பெற்ற ஒரு விஷயம் இதெல்லாம். நான் நம்ம இந்த காலத்துலயும் இதெல்லாம் நடக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதத்தோடு இருக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. அதனால மரித்தவர்களை அடக்கம் செஞ்சுட்டு நாம நடக்க வேண்டிய வேலையை நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏன் நடக்குது? ஒரு மரித்த ஒரு லாசருவை உயிரோடு எழுப்பினாரு. அப்போ இந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய நிஜ வாழ்க்கையில் எதை குறிக்குது அதை தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அதனுடைய ரகசியம் என்ன, மறைபொருள் என்ன, அதை தான் நம்ம இங்க ஒப்பிட்டு ஆராய்ஞ்சு அறியணும். அதை விட்டுட்டு போயிட்டு நம்ம மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப போற அப்படின்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அது நடக்க போற வேலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வேலையை நம்ம விட்டுற வேண்டித்தான். மரித்தவர்களை எடுத்து அடக்கம் பண்ண வேண்டியதான் இந்த காலத்துல. அந்த பைபிள் பைபிள் எழுதியிருக்கிற இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல ஏன் இப்படி அவர் நடந்த அந்த நிகழ்ச்சிகள் நடந்தது, ஏன் இப்ப நடக்க மாட்டேங்குதுன்னா அது பைபிளோட முற்று பெற்ற ஒரு விஷயம். இந்த காலத்துல நாம எதை நாம செய்யணும்னா, எவற்றையெல்லாம் நாம உயிரோடு எழுப்பணும்னா, நாம நமக்குள்ள இருக்கிற சத்த சுபாவங்களை நாம உயிரோடு எழுப்ப வேண்டும். செத்து போன ஒரு நல்ல விஷயத்தை நாம உயிரோடு எழுப்பி ஆக்கப்பூர்வமான ஒரு வேலைகளுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் குறிக்கிறது இந்த லாசரு மரித்த விஷயத்தை விஷயம். அதுபோல நாம வந்து இப்போ யாரையும் உயிரோடு எழுப்பணும், எனக்கு பெரிய பவர் இருக்குது நம்பாதீங்க, அது தேவையில்லாத விஷயம். இன்னும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புவேன்றது எழுப்பணும் அப்படின்றது பிரயாசம் பண்ணுன்றது ஒரு தேவையில்லாத விஷயம். அது தேவையில்லை. மரித்தவர்களை இந்த காலத்துல அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த பைபிள்ல நடந்த விஷயங்கள் நம்முடைய நிஜ வாழ்க்கைக்கு எதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும்னா இதை தான் ஒப்பிட்டு பார்க்கணும். நம்முடைய செத்த சுபாவம், ஒரு நல்ல சுபாவத்தை நம்ம விட்டுட்டோம், அதை நம்ம அதுக்கு உயிர் கொடுக்கணும். அந்த உயிர் அந்த நல்ல சுபாவத்துக்கு உயிர் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வெற்றி பெறணும். அதை தான் நாம செய்ய வேண்டிய வேலை. அந்த செத்து போன ஒரு நல்ல விஷயத்த பேர் சொல்லி கூப்பிடணும், எழுந்து வா, ஒரு நல்ல விஷயத்தை நல்ல சுபாவத்தை தட்டி எழுப்பி எழுந்து வா, நாம சாதிப்போம் அப்படின்னு நாம நல்ல நம்முடைய சுபாவங்களை தட்டி எழுப்பி சாதிக்க நாம அதை பயன்படுத்தணும். ஒரு சோம்பேறித்தனம், திரு ஒரு பெரிய ஒரு பிரயாசத்துல ஒரு பருவத்தில் நாம சுறுசுறுப்பா இருந்திருப்போம். ஆனா பல சோதனைகள் இந்த உலக போராட்டங்களால் நம்ம சோர்ந்து போயிருப்போம். அந்த சுறுசுறுப்பு நல்ல விஷயங்களை நாம கைவிட்டுட்டு இருப்போம். சோர்ந்து போய் திக்கற்று யார் காப்பாற்றுவாரோன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு திகைச்சு நிற்கிறோம்.
அப்போ இந்த நல்ல விஷயங்களை நாம கையாள வேண்டும். ஏன்னா ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு நல்ல அந்த விஷயங்களை நாம கை பயன்படுத்தணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இப்ப நம்மளுடைய செத்து போன சுபாவங்கள், ஒரு டைம்ல நல்லா படிச்சிருப்போம், அந்த திறமையான ஒரு நேரம் நமக்கு எங்க போச்சு? ஒரு நல்ல ஒரு ஒரு டைம்ல நல்ல சுறுசுறுப்பா இருந்திருப்போம், சோம்பேறித்தனம் இல்லாத இருந்திருப்போம். ஏன்னா அதெல்லாம் எங்க போச்சு? நாலு பேருக்கு உதவி செய்யற மனநிலையோடு இருந்திருப்போம். ஆனா இப்போ அது செ- அது செய்ய முடியாத நிலைமை, அதெல்லாம் எங்க போச்சுன்னு அந்த நல்ல சுபாவங்களை நாம தட்டி எழுப்பி அதை நம்முடைய வாழ்க்கையில கையாளும் போது நாம வா- வளமான வாழ்க்கையை நோக்கி போய் போவோம். அதை தான் குறிக்குது இந்த பைபிள்ல எழுதப்பட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம். நம்முடைய நிஜ வாழ்க்கையில எதை நம்ம செய்யணும்ன்றது தான் இந்த பைபிள்ல இந்த நிகழ்ச்சியெல்லாம் எடுத்துரைக்குது. அதை விட்டுட்டு நான் நான் இப்போ அஹ், இயேசு கிறிஸ்து செஞ்ச போலயே நான் மரித்தவர்களை உயிர் தெழ வைக்க போறேன் அப்படின்ட்டு போறதுல எந்த விதமான ஒரு நன்மையும் விளைய போறது கிடையாது. அதனால இந்த பைபிள் நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நம்முடைய வெற்றி வாழ்க்கை, நாமும் நம்ம சந்ததியும் நம்முடைய தலைமுறையில நல்ல வெற்றி வாழ்க்கை வாழ இந்த விஷயங்கள் எல்லாம் உபயோகப்படுது. இதை இது- இதெல்லாம் ஏன் எழுதப்பட்டதுன்னா இதற்காகத்தான். ஏன்னா மரித்த சுபாவங்களை நாம உயிர் பெற வைக்கணும், அதை கையாண்டு வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.